அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் மஃபிரத்தே மகாம் வநூரே அஜ்சாம் வதீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வசல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபீனா மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அரிசிஹி வ மிதாத கலிமாத்தி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அரிசிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியத்தன். அல்லாஹும்ம அஹ்தினா வ ஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அஅமாலி ஸாலிஹா. அம்மா பஅத். ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் அضل மிம்மன் யதுஉ மின் தூனில்லாஹ் மன் லா யஸ்தி யஸ்தஜீப லஹு இலா யௌமில் கியாமா வஹும் அன் துஆஇஹிம் காஃபிலூன். வ இதா ஹுஷிர அன்னாசு கானூ லஹும் அஅதாஅ வ கானூ பிஇபாதத்திஹிம் காஃபிரீன். وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: ألا أعلمك أعظم سورة في القرآن قبل أن تخرج من المسجد؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சலவாத்தும் சாந்த நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தார்கள், கிளையார்கள், நம் முன்னால் வாழ்ந்த மறைந்த சித்திகீன்கள், சுகதாக்கள், நம் உயிருக்கும் மேலான முஹம்மது அல் முர்த்தலா அஹமது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பரிசுத்தமான உம்மஹாத்துல் முஃமினீன் ஹதீஜத்துல் குப்ரா, ஆயிஷத்து தோரா ஏனைய மனைவிமார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய குடும்பத்தார்கள், அஹ்ல பைத்துக்கள், முழு சமூக மக்களின் மீதும் நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சுலஹாக்கள், நம்முடைய தாய் தந்தை மனைவி மக்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய அருளும் ரஹ்மத்தும் உண்டாகுவதுடன் இந்த ரஜபு மாதத்தினுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் அஃபுவும் ஆஃபியத்தும் நிஅமத்தும் நல்ல பல அமல்கள் செய்யும் வாய்ப்பும் அல்லாஹ் நமக்கு கிடைக்கச் செய்வானாக. நம்முடைய மனைவி மக்கள், பிள்ளை குட்டி, பேரம்பேத்தி அனைவரையும் கியாம நொடி நாள் வரை இதுபோன்று நல்ல பல மாதங்களின் அமல்களிலே நாம் விழித்து நல்ல நம்பிக்கையோடு பல அமல் செய்ய அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. எதிர்நோக்கி வருகின்ற ஷாபான், ரமலான் இம்மாதங்களில் எத்தகைய சிரமங்களும் இல்லாமல் அருள் பாக்கியம் பெற்ற சீதேவிகளாக, முத்தகீன்களாக, முத்தகீனாத்துகளாக நம்மை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மாதம் ஒரு அருள் பெற்ற மாதம். அருளின் பொருளை உணர்ந்து நல்ல பல அமல் செய்கின்ற ராகத்தும் ரஹ்மத்தும் நியாமத்தும் பெற்ற ஒரு மாதம். இந்த மாதத்திலே அதிகமாக நாம் தௌபா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். தௌபாவின் மூலமாக நாம் நம்மை உயர்த்துவது எப்படி?
தௌபா என்றால் என்ன? எதற்காக நாம் தௌபா செய்ய வேண்டும்? தௌபாவின் நோக்கமும் உட்பிரிவும் என்ன? இந்த தௌபாவின் மூலமாக நமக்கு என்ன அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றது என்பனையெல்லாம் நாம் சரியாக சிந்தித்து அதனுடைய உட்பிரிவுகளை சென்று நாம் ஆராய்ச்சி பார்ப்போமேயானால் அல்லாஹுவை நெருங்குவதற்குண்டான அத்தனையும், ரசூலை அடைவதற்குண்டான அத்தனையும், இஸ்லாத்தின் சட்டங்களை விளங்கி அமல் செய்கின்ற அத்தனையும் தௌபாவின் மூலமாக அல்லாஹ் வச்சிருக்கான். வகுல் துஸ்தஃபிரு என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனால் பல்வேறான சப்ஜெக்ட் இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். தௌபா இன்றியமையாத ஒரு பொருள். தௌபா மனிதர்கள் செய்கின்ற அடவாடித்தனத்தை நீக்கக்கூடிய, தவிடுபடியாக்கக்கூடிய ஒரு வழி. தௌபா அல்லாஹுவை நெருங்கி ரசூலை அடைந்து மகா உன்னத நிலைகளை உயர்வாக ஆக்குவதற்குண்டான வழி இந்த தௌபா. தௌபாவின் மூலமாக இந்த ரஜபு மாதத்தில் அல்லாஹுவை நெருங்குவதற்கும் மாநபியை அடைவதற்கும் அவர்களுடைய துவாவை பெறுவதற்கும் இம்மாதத்தில் நாம் அதிக அதிக தௌபா சொல்லிக்கொள்ளலாம். வெறும் வாயில் அஸ்தஃபிருல்லா அஸ்தஃபிருல்லான்னு சொல்கிறதுல மட்டும் புண்ணியம் இல்லை. தௌபா அங்கீகரிப்பதற்கு மூன்று ஷரத்துக்கள் உண்டு. ஒன்று, கடைசி வரை நான் இனி பாவம் செய்வதில்லை, செய்ய மாட்டேன், அல்லாட்ட சத்தியம் செஞ்சு கொடுக்கிறது. இரண்டாவதாக, அந்த பாவம் செய்ததை நினைத்து வருந்தி மனதாலும் கண்ணாலும் உடல்களாலும் வருத்தி நம்முடைய அழுகைகளை வெளிப்படுத்தி அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக தௌபா செய்யணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வ குல்லு ஷைஇ யகுலு அல்லாஹ் ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பி ظலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர் லி லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலியுல் அஸீம் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ்.
அஸ்தகஃபிருல்லாஹ் வ குல்லு ஷைஇ யகூலு அல்லாஹ். இதுபோன்று நாம் கவலையுடன் கண்ணீருடன் மனவேதனையுடன் நினைத்த தவறை செய்த தவறை நினைத்து அல்லாஹுவின் முன் நாம் மண்டியிட்டு ரசூலை நினைவு கொண்டு அல்லாஹ்வை முன்னிறுத்தி இந்த தௌபாவை நாம் அவரிடத்தை அல்லாட்ட நாம் அதிகமாக கேட்கணும். அப்போ அல்லாஹ் நம்மளை என்ன செய்கிறான்? மன்னிக்கிறான். இன்னஹு கான கஃபாரா, நம்முடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்க போதுமானவன். தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்காங்க. மூன்றாவதாக நாம் அதிக உபரியான நன்மைகள் செய்ய ஆரம்பிச்சிடணும். கடமைகளை தவறக்கூடாது. தொழுகை, ஒரு மூணு விஷயத்தை தான் நாம் தெரிஞ்சிருக்கோம். தொழுகை, நோன்பு, ஜக்காத். இல்லை, பல்வேறான கடமைகள் உள்நோக்கி இருக்குது. தொழுகை, தஸ்பீ, திக்ர், சலவாத், திலாவத்தே குர்ஆன். பிறகு இன்னும் அந்தரங்கத்தில் வெளிப்படையில் உள்படையில் செய்ய வேண்டிய சிறான அமல்கள், நஃபிலான வணக்கங்கள், சுன்னத்தான வணக்கங்கள். இது அந்நில் கடமைகளை சரியாக நிறைவேற்றி வருகின்ற பொழுது தர்மங்கள், சதக்காக்கள், இது போன்று எண்ணற்ற பிரிவுகள் உள்ளது. எல்லாத்தையும் அல்லாவுக்காக தூய்மையாக நாம் செய்ய வேண்டும். முஹ்லிசீன லஹுத்தீன, தீனை ஏற்றுக்கொண்டவர்கள் இஹ்லாஸோடு இதையெல்லாம் செய்யணும். இந்த மாதம் ரஜபு, அடுத்த மாதம் ஷாபான், அடுத்த மாதம் ரமதான். இந்த மூன்று மாதங்களுமே அல்லாஹுடைய அருளை பெற்று நெருக்கி நம்மை உயர்வாக்குவதற்குண்டான சாராம்சத்தின் மூலங்கள் இந்த ரஜபிலே அடைய வளைத்து நிறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. நிறைத்த கோணிப்பை எப்படி குறையாதோ, நிறைத்த கோணிப்பை எப்படி ஒருவரால் வெயிட்டை தூக்க முடியாதோ, அதுபோன்று இந்த மாதத்தில் செய்கின்ற ஒன்றொன்றும் ஒன்றொன்றும் பல்வேறான வெயிட்டான அமல்களாக இந்த மனிதனுக்கு பங்கீடு செய்யப்படும். மனிதன் உலகத்தை கெதியாக நினச்சிருக்கான். காசு பணம், காசு பணம்னு. யாரெல்லாம் இந்த உலகத்திற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை இந்த உலகம் துரத்தி கொண்டிருக்கின்றது. மரணம் அவனை நெருங்கி கொண்டிருக்கின்றது. மனிதன் மரணத்தை மறந்தான். இந்த உலகத்தை துரத்தி பொருளாதாரத்தின் அடிப்படையிலே விரட்டி கொண்டிருக்கின்றான்.
யாரெல்லாம் இந்த பொருளை தேடி கண்ணீரும் கம்பளையுமாக கேட்டு பெறுகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ் ரசூலை விட்டு தூரமாகிக் கொண்டே இருக்கின்றார்கள். பொருள் தேவைதான், ஆனால் தேவைக்கு தேவை. மனிதன் மரணித்த பிறகு அத்தனை கோடி சம்பாரிச்சேன், இத்தனை கோடி சம்பாரிச்சேன் என்று சொல்கிறதுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. கோடிகளெல்லாம் கேடிகளாக நமக்கு மாறிடும். நாளை அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நம்முடைய குடும்பியை தூக்கி கொண்டாந்து நிப்பாட்டிடும். ரப்பே, இவன் சம்பாரிச்சான், சரியான முறையில் என்னை பயன்படுத்த தவறிவிட்டான். பணத்திற்காக அதிக ஆசைப்பட்டு ஓடாதே. மனைவிக்காக உன் உச்சையை இச்சையை நிறைவேற்றுவதற்கு நீ முனையாதே. ஷரியத்தின் அமைப்புகளிலே, குடும்பத்தில், சம்பாத்தியத்தில், கொடுக்கல் வாங்கலில் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட அந்த நிர்ணயம் என்ன என்பதை பார்த்து நீ நிர்ணயித்து நீ வாழ முயற்சிக்கவில்லையானால் அத்தனையும் ஹபா அன் மன்சூரா ஆக்கப்படும். பஞ்ச பிச்சு பிச்சு வேகமாக அடிக்கக்கூடிய காற்றில் உதிரி விட்டால் எவ்வளோ வேகமாக பறக்குதோ அதை விட நமது வாழ்வுகள் இன்றைக்கு பறந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறான மாற்றமும் சீற்றமும் இயற்கையின் தோற்றமும் மாறி மாறி நம்மளை அழுத்தி கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், இது இயற்கைகளால் வருவது அல்ல, இறையால் வருவது. அதை படைத்து ஆட்டி படைக்கின்ற அருளை அவனது கரத்தில் அல்லாஹ் வச்சிருக்கா. எதுல்லா ஃபௌக ஐதீஹிம். ஒவ்வொரு வஸ்துவிலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் ராகத்தும் அஃபுவும் ஆஃபியத்தும் இருக்கு. ஆனால் அல்லாஹ்வுடைய தண்டனை யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள் அதை பெறுவதற்கு தயங்கி கொண்டிருக்காங்க. நாம் உணரணும். தொழுதுட்டா பத்தாது, உலக அலுவல் செஞ்சால் பத்தாது. இஸ்லாத்தின் கடமைகள், கருமங்கள், திட்டங்கள் என்னென்ன இருக்கோ அத்தனையும் நாம் விராட்டிஸ் விராட்டிஸாக எடுக்கணும். பல்வேறான உணவுகள், பல்வேறான சுவைகள், பல்வேறான இறைச்சிகள், பல்வேறான அமைப்புகள், பல்வேறான இனங்கள், மீன் இனங்கள், இறைச்சி இனங்கள் நாம் ருசித்து சாப்பிட்றோம் நாவுக்கு. ஆனால் தொண்டை முடிச்சுக்கு கீழ் இறங்கிவிட்டால் அவனால் அதனுடைய நாற்றம் தாங்க முடியாது. அமல்களோ அமல்களோ அப்படி அல்ல. அமல் செய்வதன் மூலமாக ஆரோக்கியம், அருள், பொருள் உணர்ந்து இவனை நறுமணம் கமல் செய்யும் அமல்களாக அமல்கள் இந்த மனிதனை மாற்றி அமைக்கின்றது.
மனிதனுடைய வாழ்வு மறுமை நோக்கி இருக்க வேண்டும். உலக இச்சாபாசங்கள் எல்லாம் சிற்றின்பங்கள். மனிதன் மரணத்தை எதிர்நோக்கி இருக்கான். மரணமோ மனிதனுக்குள் உள்நோக்கி இருக்கின்றது. மனிதன் மரணத்தை மறந்தான், எரணத்தை ஆசைப்படுகின்றான். மனிதன் வாழ்வை பிரியப்படுகின்றான், வாழ்வோ மனிதனை மரணத்தின் பக்கம் அழைத்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் சிந்திக்கின்ற ஆற்றல் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இல்லை. அவங்களுக்கு மனசுக்கு நஃப்ஸுக்கு இதயமாக ஒன்று இதமாக வந்துருச்சுன்னா அவங்களுடைய பல்லு என்ன சிரிப்பு சிரிக்குது. அஹஹா அஹஹா உஹுஹு உஹுஹு இஹி ஹி மூணு தரத்தில் சிரிக்குது. அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய முனிவு தண்டனை இந்த உலகத்தின் மீது இறங்க ஆரம்பித்தால் பதறி துடிக்கிறான். காற்றில் மரங்கள் சாய்ந்தாடுவதை போன்று இவனுடைய நஃப்ஸு அங்கும் இங்கும் ஊசலாடி கொண்டிருக்கின்றது. வேற ஒன்றும் இல்லை, ஒரு இருபது முப்பது பனைமர அளவு உயரம். உதாரணமாக ஒரு ஐம்பது மீட்ரு வச்சுக்கோங்க, நூறு மீட்ரு வச்சுக்கோங்க. இந்த கடலுடைய சீற்றத்தை தூக்கி அல்லாஹ் மனிதனை விட உயர்வாக ஆக்கிவிட்டால் இந்த மண் தரையெல்லாம் செப்புத்தரையாக ஆயிரும். வேகமாக காற்றடிக்க ஆரம்பித்தால் மணிக்கு அறுபது கிலோமீட்டர் எண்பது கிலோமீட்டர்ன்றான். ஒரு ஐநூறு கிலோமீட்டர் அடித்தா இவனுடைய கதி என்ன ஆகும்? முழு உலகம் என்ன ஆகும்? அல்லாஹுடைய படைப்புகளில் மிக மிக உயர்ந்தது மனித படைப்பு. இந்த மனிதனுக்காக அல்லாஹ் தயார் தங்கட தங்கரியம் செய்து வைத்திருக்கின்ற நியமத்துக்கள் இருக்கே. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வ இன் துஅத்து நிஅமத்தல்லாஹி லா தஹ்சுஹா. சிந்திக்க முடியாது. எடுத்து பாரு ஆயத்தை. விவாதம் பண்ணாதே, வீணா உனது வாழ்க்கையை கழிக்காதே. ஷைத்தானியத்தில் உழண்டு சப்பைக்காக நீ அடிமையாக ஆகிவிடாதே. இதுதான் உனக்கு பி கேர்ஃபுல், எச்சரிக்கையாக வாழ வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அல்லாஹ் இந்த ஆயத்தில் குறிப்பிடுறான், வமன் அலல்லு மிம்மன் யதுஉ மின் தூனில்லாஹ். அல்லாஹ் அல்லாதவர்களை அழைத்து வழிகேட்டில் ஆகி வீணாகி விட்டார்களே அவர்கள் மல்லா யஸ்தஜீபு லஹு, அழைத்த அந்த பொருள் இவர்களுக்கு எந்த பதிலையும் சொல்லாது.
இலா யௌமில் கியாமா. இங்கேயும் சரி கியாமத் நாள்லையும் சரி, நீங்கள் அழைச்ச எதுவும் உங்களுக்கு பாத்திலா போகுமே தவிர பதில் சொல்லாது. வஹும் அன் துஆஹிம் காஃபிலூன். அந்த பொருளெல்லாம் நீங்கள் அழைத்ததற்கு பதில் சொல்ல மறுத்து மறந்த நிலையில் அந்த பொருளெல்லாம் இந்த உலகத்தில் இருக்குது. எனக்கு அதை காப்பாற்றும், இது காப்பாற்றும், என் குடும்பம் இருக்குது, என் பிள்ளை இருக்குது, என்னுடைய செல்வம் இருக்குது, நான் வந்து இங்கேயும் அமெரிக்காவையும் சுவிஸ்லையும் பேங்கில் போட்டு வச்சுருக்கேன், ஒன்றும் நடக்காது. நாம் கருணைக்குரிய அல்லாஹ் நம்மின் மீது பரிந்துரையாக கருணை வைத்து பல்வேறான நியாமத்துக்கள் கொடுத்து அந்த நியாமத்துக்களிலே இந்த ஆண்டில் முதன்மையான மாதம் ரஜபுடைய மாதம். நல்ல பல அமல் செய்ய ஒட்டுக்கு இரட்டிப்பாக நியாமத்துக்களை கொடுத்துருக்கான். இந்த ரஜபுல பல பேர் பல குழப்பம் செய்வான், நம்பாதீங்க, நல்ல அமல் செய்யுங்க. ரஜபுடைய சிறப்பும் கண்ணியமும் விலை மதிக்க முடியா மாணிக்கம் கட்டிகளாக அமைந்திருக்கின்றது. நாம் அடுத்தவனுடைய பேச்சை கேட்டு தடுமாறி விடாமல், நம்மை யாரும் வழிகெடுத்து விடாமல், நாம் எந்த தவறான வழியிலும் போய் சிக்கி விடாமல், முட்குள் முட்பொதருக்குள் மாற்றி விடாமல் நம்மை நாம் தூய்மைப்படுத்த நிறைந்து குர்ஆன் செலவாத்து ஓதுவோம். தஸ்பீ, திக்ரு, ஃபிக்ரு, தஹ்லீல் செலவாத்துக்கள் ஓதுவோம். நல்ல பல கடமையான அமல்களை உடனுக்குடன் நிறைவேற்றுவோம். பொருளாதாரத்தின் ஜக்காத்துக்களை, தர்மங்களை, சதக்காக்களை உரிய நிலையில் உரிய அமைப்புகளில் உரியவர்களுக்கு நாம் கொடுப்போம். வல்ல ரஹ்மான் இந்த ரஜபை அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வராகத்தன் வ அஃபுவன் ஆஃபியத்தாக ஆக்கி, பணத்திற்கு பின்னால் நாம் செல்வதை விட்டு நமக்கு பின்னால் பணம் வருவதையும் தேவைக்கு அதை எடுத்துக்கொள்வதையும் அல்லாஹ் நமக்கு அருள்பாலிக்கட்டும். உலக சிரமங்களிலிருந்தும் வாழ்க்கையின் சிரமங்களிலிருந்தும் மாற்ற சீற்றத்தின் இந்த உலகத்தினுடைய மாற்ற அதாபுகளிலிருந்தும் அல்லாஹ் நமக்கு கிருபை செய்தவுடன் இன்ன ரஹ்மத்தல்லாஹி கரீம் என்ற ரஹ்மத்தை நமக்கு நிறைத்த நிரப்பமாக ஆக்கி, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீனை நமக்கு நெருக்கி வைத்து, இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம் என்பதை நம்மளோடு ஒட்டச் செய்து நாம் ஒன்றி அனைத்தையும் பெற்று நாடி நரம்புகள் அனைத்தும் நலமுடன் இருந்து உள்ளுறுப்பு வெளியுறுப்பு அனைத்தும் அல்லாஹ் ரசூலுக்காக அது சலாமத்தோடு இருந்து நாம் வாழ்ந்த நல்ல பல அமல் செய்ய, நம்முடைய தாய் தந்தை நம்மரை விட்டு சென்றிருந்தால் அவருடைய கபர்களை பூஞ்சோலையாக்குவதுடன் நம்மளோடு இருந்தாலுடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய மனைவி, மக்கள், உற்றார், உறவினர் அனைவர்களையும் சாந்தி சமாதானமிக்கவர்களாக ஆக்கி இஸ்லாமிய சமூகத்தையும் நம்முடைய பேரம்பேத்தி பிள்ளை குட்டி நமது வாரிசுகளை கியாமனுடைய நாள் வரை நல்ல படிப்பு ஓதலை நல்ல அமல் சம்பாத்தியம் ஹலாலான வாழ்வு அல்லாஹ் ரசூலுடைய வழியிலே சென்று ஏழை எளியோர்களை மதித்து சிரித்து ஈவு இரக்கத்தோடு கொடுத்து அவர்களை அரவணைத்து நாம் வாழ்வோமாக. இந்த அருளை எமக்கும் உங்களுக்கும் பிள்ளை குட்டி பேரம்பேத்திகளுக்கும் வாரிசுகளுக்கும் கியாமனுடைய நாள் வரை முழு உம்மத்திற்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.